ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, RCB அணி தற்போது கடைசியாக தன்னுடைய லீக் போட்டியில் விளையாடிய ஆட்டத்தை வைத்து பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த முறையும் கோப்பை கிடைக்காது, 18வது வருடமும் அவங்களுக்கு கனவு கனவாகவே இருக்க போகுது அப்படின்னு தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்குது. இது தற்போது RCB ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ரொம்பவே சோகத்தில் உறைந்து போயிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடர் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இதில் பிளே ஆஃப்குள்ளே முன்னேறி இருக்கக்கூடிய அணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத், அதே போல் பஞ்சாப், மும்பை மற்றும் RCB இந்த அணிகள்லாம் தற்போது பிளே ஆஃப்குள்ளே முன்னேறிட்டாங்க. இருந்தாலும் தற்போது லீக் போட்டிகள் இன்னும் முடியாத பட்சத்தில் தங்களுடைய மீதம் இருக்கக்கூடிய போட்டிகளை ஒவ்வொரு அணியும் விளையாடி கொண்டிருக்காங்க. குஜராத் அணி பிளே ஆஃப்குள்ளே முன்னேறிய நிலைமையில் அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய முந்தைய போட்டியில் அவங்க லக்னோ அணிக்கு எதிராக மிகப்பெரிய தோல்வி அடைந்தாங்க. இந்த நிலைமையில் RCB அணி தன்னுடைய 13வது லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா இவங்க SRH அணியை எதிர்கொண்டாங்க. ஆனால் SRH அணி இந்த போட்டியில் அபாரமான வெற்றியை பெற்றுட்டாங்க. முதல்ல பேட் பண்ண SRH 20 over முடிவுக்கு 6 விக்கெட் இழப்பிற்கு 231 ரன்களை குவிச்சிட்டாங்க. சன்ரைசர்ஸ் அணியில் அதிகபட்சமாக இஷான் கிஷன் 48 பந்துகளில் 7 பவுண்டரி 5 சிக்ஸர்களோடு 94 ரன்களை குவிச்சிட்டாங்க. அபிஷேக் சர்மா 34 ரன்களையும், ஹெட் 17 ரன்களையும், கிளாசன் 24 ரன்களையும், அன்கிட் வெர்மா 26 ரன்களையும் எடுத்தாங்க. கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அணி 20 ஓவர் முடிவுக்கு 231 ரன்களை எடுக்க 232 எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி கிளம்பிறங்கின RCB இந்த ஒரு இலக்கை பார்த்த உடனே அனைவரும் அதிர்ச்சியாவாங்க அப்படின்னு நினைத்த போது அவங்க ரொம்பவே கூலாக அவங்க சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுலேயும் பில் சால்ட் மற்றும் virat kohli இவங்களுடைய அதிரடியான ஆட்டத்தை பார்க்கும்போது 2லிருந்து 3 ஓவரை மிச்சம் வச்சு RCB ஜெயிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுச்சு. ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் விழுந்த உடனே அவங்க படிப்படியாக அடுத்தடுத்த விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. virat kohli 43 ரன்கள்லையும் பில் சால்ட் 62 ரன்களையும் ஆட்டம் இழக்க பின்னால் வந்த பேட்ஸ்மேன்கள் யாரும் சொலிக்காத சமயத்தில் அந்த அணி கடைசி ஓவர் வரைக்கும் விளையாடி 10 விக்கெட்டுகளை இழந்து 189 ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இதன் மூலமாக இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் அணி 42 ரன்கள் வித்தியாசத்தில் தற்போது வெற்றி பெற்றுட்டாங்க. அது மட்டும் இல்லை, இதன் மூலமாக RCB அணிக்கு தற்போது இந்த வருடமும் கோப்பைக்கான கனவு நிறைவேறாது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், தற்போது இந்த தோல்வியின் மூலமாக RCB அணி புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்துக்கு சரிஞ்சிட்டாங்க. தற்போது 4வது இடத்துல மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்காங்க. இதே நிலைமை தொடரும் பட்சத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா மும்பையும் RCBயும் இந்த இரண்டு அணிகள் தான் அடுத்த எலிமினேட்டர் சுற்றில் வந்து மோதுவாங்க. மும்பை அணியை எலிமினேட்டர் போன்ற நாக் அவுட் போட்டிகளில் வெற்றி பெறுவது ரொம்பவே கடினமான விஷயம். தற்போதைய நிலைமைப்படி முதல் இடத்துல குஜராத் அணியும், இரண்டாவது இடத்துல பஞ்சாப் அணியும் இருக்காங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா RCB அணியும், நாலாவது இடத்துல மும்பை அணியும் இருக்காங்க. பிளே ஆஃப்குள்ளே முன்னேறிய அணிகள் எல்லாம் தற்போது தோல்வியை தழுவி கொண்டு இருக்கக்கூடிய நிலைமையில இது கடைசி சமயத்தில் ஒரு ட்விஸ்டாக தற்போது பார்க்கப்படுது. தன்னுடைய அடுத்த லீக் போட்டியிலையும் RCB அணி தோல்வியை தழுவிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க 3 மற்றும் 4வது இடத்தை மட்டுமே அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க அதிகபட்சமாக மும்பை இந்தியன்ஸ் அணியோடு தான் எலிமினேட்டர் சுற்றில் மோத வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த போட்டியில் அவங்க தோல்வியை தழுவுனா மீண்டும் அவங்க கோப்பை கனவு பலிக்காமலே வெளியில் போக வேண்டியது தான். இதுதான் தற்போது RCB ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.